ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. Welcome to my channel Arnold Vlogs. இன்றைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறோம்னு சொன்னால், கனடாவில் வந்து ஏற்பட்டுள்ள குடியேற்ற விதிமுறைகள் சம்பந்தமான மாற்றங்களை பற்றி பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதிதாக சேனலுக்கு வந்தீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுடைய கனடா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரிதான், கனடாவுக்கு வர இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரிதான், இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் கட்டாயமாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி விடுங்க. நீங்கள் லைக் பண்ணால் தான் இன்னொரு 10 பேர் காட்டும். கிட்டத்தட்ட இந்த வீடியோக்கு ஒரு 1000 லைக்காவது எதிர்பார்க்குறேன். கட்டாயமாக நீங்கள் லைக் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் 10 பேருக்கு காட்டும். நீங்கள் லைக் பண்ணுறதால உங்களுடைய சேனல், உங்களுடைய ப்ரொஃபைலுக்கோ உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கோ ஒன்றும் குறைய போகிறதில்ல. தயவு செஞ்சு லைக் பண்ணி இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், 51வது மாகாணமாக ட்ரம்ப் அறிவிக்க போகிறார். அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனைகள் எல்லா இடத்துலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு தான் இருக்குது. ஆனாலும் நம்மளுடைய லைஃப் வந்து ஆஸ் யூஷுவல் போய்கொண்டே தான் இருக்க வேண்டும். உதாரணத்துக்கு இன்னொரு கோவிட் வர போகிறதாகவும் ஒரு கதை போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியாது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கொள்றது கட்டாயம் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணி இணைஞ்சிருங்க. அப்போ தான் எல்லா நாட்டில் இருக்கிற அப்டேட்ஸும் வந்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் வந்துக்கிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம பலவலான பேச தேவையில்ல. நான் அடுத்த வீடியோக்குள்ளே போகிறேன். வாங்க மொத்தமாக பேசுவோம். என்னென்ன விதிமுறைகள் மாறுதுன்னு சொல்லி நாம் பேசுவோம்.
கனடா தனது குடியேற்ற கொள்கையில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இது தற்காலிக குடியிருப்பாளர்கள், குறிப்பாக சர்வதேச மாணவர்கள், தொழிலாளர்கள் மற்றும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். புதிய குடியேற்றம் மற்றும் அகதிகள் பாதுகாப்பு விதிமுறைகள் ஜனவரி 31, 2025 நடைமுறைக்கு வந்தன. குடியேற்ற அதிகாரிகள் குறிப்பிட்ட சூழ்நிலையில் பல்வேறு தற்காலிக குடியிருப்பாளர்கள் ஆவணங்களை ரத்து செய்ய ஆரம்பித்து இருக்கிறது. உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், கடந்த 2 வாரமாக நிறைய பேருக்கு ரிஜெக்ஷன்ஸ் கொடுத்து கொண்டு வராங்க. எல்லை பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் தற்காலிக குடியேற்றத்தை ஒழுங்குபடுத்துவதற்கும் கனடா தொடர்ச்சியான முயற்சிகளின் ஒரு பகுதியாக இந்த மாற்றங்கள் உள்ளது. இந்த வீடியோவில் நீங்கள் புதிய விதிகள், அவை யாரை பாதிக்கின்றன, மேலும் கனடாவில் உங்களுடைய எதிர்காலத்தை எவ்வாறு பாதுகாக்க முடியும் போன்றவற்றை நம்ம இதில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக புதிதாக நீ வாரத்துக்கு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கும் இது ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முதலாவதாக நாங்கள் பார்க்க போகிறது விசா ரத்து செய்வதற்கான காரணங்கள், அது மட்டும் இல்லாமல் யார் பாதிக்கப்படுகிறார்கள் என்றதை நாங்கள் பார்க்க போகிறோம். புதுப்பிக்கப்பட்ட விதிமுறைகளின் கீழ் குடியேற்ற அதிகாரிகள் இப்போது மின்னணு பயண அங்கீகாரங்கள், அதாவது ETAக்களின் பணி அனுமதிகள் மற்றும் படிப்பு அனுமதிகள் மற்றும் தற்காலிக குடியிருப்பாளர் விசாக்கள் TR விசான்னு சொல்லுவாங்க உள்ளிட்ட தற்காலிக குடியிருப்பாளர் ஆவணங்களை ரத்து செய்ய அதிகாரம் பெற்றுள்ளது. இந்த ரத்து செய்தல்கள் பல நிபந்தனைகளின் கீழ் நிகழலாம். அதாவது தவறான தகவல்கள் அல்லது குற்றவியல் வரலாறு. ஒரு நபர் தவறான தகவல்கள் வழங்கியதற்காகவோ அல்லது குற்றவியல் பதிவு வைத்திருப்பதற்காகவோ கண்டறியப்பட்டால் அவர்களின் விசா ரத்து செய்யப்படலாம். பாதுகாப்பு அல்லது சுகாதார காரணங்களுக்காக கனடாவிற்கு அனுமதிக்கப்பட முடியாததற்காக கருதப்படும் நபர்களின் ஆவணங்களும் வந்து ரத்து செய்யப்படலாம். கனடாவை விட்டு வெளியேற தவறுதல், அதுக்காக வந்து அவங்கள வந்து இது பண்ணலாம், ரிஜெக்ட் பண்ணலாம். அதாவது ஒரு குடிவரவு அதிகாரி அவர்களின் அங்கீகரிக்கப்பட்ட தங்கும் காலம் முடிவதற்குள் கனடாவை விட்டு வெளியேற மாட்டார்கள் என்று தீர்மானித்தால் அவர்கள் தற்காலிக வதிவிட நிலையை ரத்து செய்ய முடியலாம். அடுத்த வந்து தொலைந்து போன அல்லது திருடப்பட்ட அல்லது அழிக்கப்பட்ட ஆவணங்கள். விசா அல்லது அனுமதி தொலைந்து போனால் அல்லது திருடப்பட்டாலோ அல்லது அழிக்கப்பட்டாலோ அதிகாரிகள் வந்து அந்த ஆவணத்தை வந்து ரத்து செய்யலாம். அடுத்தது வந்து நிரந்தர வதிவிடத்துக்கு மாற்றுதல். ஒரு நபரின் நிலை தற்காலிகத்திலிருந்து நிரந்தரமாக மாற்றினால் அவர்களின் தற்காலிக ஆவணங்கள் ரத்து செய்யப்படலாம். அடுத்தது வந்து இறந்த நபர்கள், அதாவது இறந்தவர்களிட விசா வைத்திருப்பவர்கள் காலமானால் அவர்களின் தற்காலிக வதிவிட விசாவை வந்து ரத்து செய்யலாம். நிர்வாக பிழை, அதாவது அட்மினிஸ்ட்ரேஷன் எரஸ்ன்னு சொல்லுவாங்க. நிர்வாக பிழை காரணமாக தற்காலிக வதிவிடம் ஆவணங்கள் வழங்கப்பட்டிருந்தால் அதுவும் ரத்து செய்யப்படலாம். ஓகே, இது வந்து சர்வதேச மாணவர்கள் அல்லது டெம்பரரி ஒர்க் விசாவில் இருக்கிறவங்களுக்கு எவ்வாறு தாக்கத்தை புரியுதுன்றதை பார்ப்போம். சர்வதேச மாணவர்களுக்கு வந்து கனடா ஒரு வந்து சிறந்த இடமாக இருக்குது. இந்தியா மிகப்பெரிய மூல நாடுல ஒன்றா இருக்குது. உண்மையில் கனடாவில் உள்ள அனைத்து சர்வதேச மாணவர்களின் கிட்டத்தட்ட பாதி பேர் வந்து இந்திய மாணவர்கள். புதிய விதிமுறைகளின் சர்வதேச மாணவர்கள் மீது, குறிப்பாக படிப்பு அனுமதிகளுக்கு விண்ணப்பிப்பவர்கள் மீதும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்புள்ளது. கனடாவின் குடியேற்ற அமைப்புக்கு மோசடிக்கான ஏற்பு கடிதங்கள் மற்றும் அங்கீகரிக்கப்படாத தங்குமிடங்கள் உள்ளிட்ட சவால்களை எதிர்கொண்டுள்ளது. இது அரசாங்கம் அதன் விதிகளை கடுமையாக தூண்டியது. சர்வதேச மாணவர்கள் எண்ணிக்கை மிகவும் திறம்பட நிர்வகிக்க 2025ஆம் ஆண்டில் 4,37,000 படிப்பு அனுமதிகளை வழங்க கனடா இலக்கு வைத்துள்ளது. குறிப்பாக இந்தியா போன்ற நாடுகளைச் சேர்ந்த கணிசமான எண்ணிக்கையிலான சர்வதேச மாணவர்கள் தங்கள் விசா விதிமுறைகளுக்கு இணங்குவதை உறுதி செய்வதில் சவால்களை எதிர்கொண்டுள்ளதாக அறிக்கைகள் குறிப்பிடப்படுகின்றன. சில மாணவர்கள் தங்கள் படிப்பு அனுமதி மற்றும் கல்வி பதிவுகளை மீண்டும் சமர்ப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். இந்த கோரிக்கைகளுக்கு ஒரு நிலையான நடைமுறை ஒரு பகுதியாக இருந்தாலும் அதிகாரிகளின் ஆய்வு மாணவர்களுக்கு அவர்களின் இணக்க நிலையை குறித்து நிச்சயமற்ற கவல்களை ஏற்படுத்தக்கூடும். சர்வதேச தொழிலாளர்களை பொறுத்தவரை கனடா தனது தொழிலாளர் சந்தையை ஆதரிக்க திறமையான தொழிலாளர்களை தொடர்ந்து வரவேற்றுள்ளது. இருப்பினும் இறுக்கமான விதிமுறைகளின் நடைமுறையில் இருப்பதனால் சாத்தியமான விசா ரத்து செய்தல் அல்லது நாடு கடத்தலை தவிர்க்க தொழிலாளர்களை தங்கள் பணி அனுமதியுடன் இணைக்கப்படுவதில் பராமரிப்பதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கடைசியாக நாங்கள் பார்க்க போகிறது என்னன்னு சொன்னால் விசா ரத்து செய்வதன் விளைவுகள் என்னன்னு சொல்லி பார்ப்போம். இந்த மாற்றங்களால் பாதிக்கப்பட்ட வெளிநாட்டவர்களுக்கு விளைவுகள் கடுமையாக இருக்கலாம். விசா அல்லது அனுமதி ரத்து செய்யப்பட்ட நபர்கள் பின்வருவனவற்றை எதிர்கொள்ள நேர்க்கிடும். கனடாவிலிருந்து வெளியேற்றம், தகுதியற்றவர் அல்லது இணங்காதவர் என்று கண்டறியப்பட்டால் அந்த நபர் கனடாவிலிருந்து வெளியேற்றப்படலாம். போர்டிங் மறுப்பு. விமான நிலையங்களில் தற்காலிக குடியிருப்பு ஆவணங்கள் ரத்து செய்யப்பட்ட நபர்களுக்கு போர்டிங்கும் வந்து மறுக்கலாம். நுழைவு துறைமுகங்களில் நுழைவு மறுப்பு. ரத்து செய்யப்பட்ட ஆவணங்கள் கொண்ட நபர்களுக்கு கனடிய அதிகாரிகள் நிலம் அல்லது விமான நிலையங்களில் எல்லை நுழைவதை மறுக்கலாம். இதனால் இன்னொன்று வந்து நிதி இழப்புகள். டிக்கெட் வாங்கியவர்களுக்கு ஆனால் நுழைவு அல்லது போர்டிங் மறுக்கப்பட்ட பயணிகள் நிதி இழப்புகளை சந்திக்க நேரிடும். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகிறது, கனடாவின் குடியேற்ற முறையை வழி நடத்துவதற்கு சிக்கலாக இருக்கலாம், ஆனால் சரியான வழிகாட்டுதலுடன் உங்களுடைய எதிர்காலத்தையும் பாதுகாக்கலாம். இதுதான் இந்த ஐசிசி குடியேற்ற உதவும். இப்போ வழங்கியிருக்கும் எண்ணத்துக்கான காரணங்கள் என்றதெல்லாம் சொல்லி
இவ்வளோ தாங்க, இவ்வளோ மாற்றங்கள் வருது. இதில் பார்ட் 2 உங்களுக்கு வேணும்னு சொன்னால், இதில் இன்னும் டீட்டெயிலாக வேணும்னு சொன்னால் கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய கேள்விகளை போடுங்க. அதுக்கு நான் எல்லாத்துக்குமான பதில் வந்து கொண்டே தான் இருக்குது. கட்டாயமாக கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நம்ம சேனலில் வந்து எப்பயுமே சண்டேஸில் வந்து லைவ் போடுவோம். லைவ்ல வந்து நீங்கள் கேள்விகள் எல்லாம் கேட்கலாம். உங்கள் கேள்விகளுக்கான பதில்கள் வந்து கட்டாயமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வருது. நீங்கள் அந்த லைவ்ல போய் பார்க்கலாம். லைவ்ல வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ உங்களுக்கு லைவ் அலர்ட் காட்டும். லைவ் அலர்ட் காட்டினா வாட்சிங்கில் கொடுத்து வைங்க. உங்களுக்கு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எண்டுக்கு வந்துருக்கிறபடியாக புதிய சேனலுக்கு வந்தீங்கன்னா நம்ம சேனலில் என்னென்ன வீடியோஸ் இருந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. நான் ஏற்கனவே கனடா, ஆஸ்திரேலியா, யூகே போன்ற நாடுகளுக்கு போய் அந்தந்த நாட்டில் லைஃப் ஸ்டைல் எல்லாமே பார்த்து உங்களுக்கு வீடியோக்கள் செஞ்சிருக்கிறேன். போய் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது நான் ஏதாவது சம்மந்தமான கேள்விகள், ஏதாவது சம்மந்தமான வீடியோ நான் செய்யணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் அதையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுக்கான வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்குது. நம்ம சேனலில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீடியோ வருது. எல்லாமே உங்களுக்காக தான் மக்களே. அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் நம்மளுக்கும் வளரக்கூடியதாக இருக்கும். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பினான சியோ அந்த வீடியோ. சியர்ஸ் மக்களே.